மற்ற எல்லா லோக்கல் ரயில் நிலையத்தை விடவும் தாம்பரம் சானிட்டோரியம் ஸ்டேஷன் மிகவும் சுத்தமாக இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் இந்த பெண்மணிதான். இவருடைய பெயர் ராணி. அங்கு சுத்தப்படுத்தும் தொழிலாளியாக உள்ளார். தினம் எட்டு மணி நேர வேலையாம். ரயில்வே டிராக் பிளாட்ஃபார்ம்களில் தூக்கி வீசி எறியப்படும் பிளாஸ்டிக்களை குப்பையோடு சேர்க்காமல் அதை தனி ஒரு கோணிப்பையில் போட்டு குப்பை தொட்டியில் பிரித்து போடுவது இவரது கெட்டிக்காரத்தனங்களில் ஒன்று. சுமார் மூன்று வருடங்களில் அங்குள்ள சப்வேவை எத்தனையோ முறை மழையின் காரணமாக கழிவு நீரால் நிரம்பியுள்ளது. அதை அதே நாளிலோ அல்லது மறுநாளிலோ அதை சுத்தம் செய்து விடுவார். அதே முறை சப்வேவின் சுவற்றில் எத்தனை முறை இங்கு எச்சில் துப்ப வேண்டாம் என்று எழுதியும் அலட்சியமாக பலர் துப்பிய எச்சியினை பல முறை சுத்தம் செய்வார். இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்றார். இவரையும் இவரது குழுவினரையும் பாராட்ட வார்த்தைகளே இல்லை. இது போன்ற தூய்மை பணியாளர்களை மனதில் கொண்டு எச்சில் துப்புவதையோ கண்ட இடத்தில் குப்பைகளை கொட்டுவதையோ நாம் தவிர்ப்பது நல்லது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.